Hello guys, welcome back to my channel. என்னங்க இது, பாக்கியலட்சுமியில் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா? ஆமாங்க, அப்படி தான் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க பாட்டி வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இனியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்னென்னா, பாட்டி அவங்க சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸ்லேயும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. நிச்ச இப்போதைக்கு நிச்சயம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. அது யாருக்கிட்டையுமே சொல்லலை, கோபிக்கிட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க. கோபி வந்து ஓகே அப்படி ஓகேன்னு சொல்லலை, ஓகே இல்லைன்னு சொல்லலை, அந்த அப்படியே அமைதியாக ஆகிட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா பாக்கியாவுக்கு தெரிய வருது. தெரிய வரும்போது என்னத்தை ஏன் என்னை என்னை கேட்காம முடிவு பண்ணீங்க, நான் வந்து இனியாவோட அம்மா, என்னை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கணும், இனியாவோட வாழ்க்கையில் வந்து டெசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு தான் முழு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோபி கேட்குறாங்க. கோபி வந்து உடனே சொல்கிறாரு, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம இனியா பாப்பா வந்து கல்யாணம் பண்ணிட்டு தானே போக போகிறா, அதுக்கு இப்போவே பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து ரொம்ப நியாயமாக பேசுகிறாரு. என்ன பாட்டி இது, இப்போவே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அதுக்குன்னு ஏன் இப்படி அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானே சரண, நீ தானே, உனக்கு தானடா பிடிக்கலையேடா அந்த அந்த வேலைக்காரியோட பையனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போ அது ஓகே பாட்டி, ஆனால் இந்த சின்ன வயசுலேயே வந்து எதுக்கு இனியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது எங்ககிட்ட கூட சொல்லவே இல்லையே, நீங்கள் திடீர்னு இப்படி ஏற்படுத்தியிருக்கீங்களா ஏன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இனியா வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இன்செக்யூராக ஃபீல் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. நான் பாட்டி வந்து மேலே பழ மேலே போ அப்படி இனியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க மேலே போயிட்டாங்க. ஸோ இனியாவுக்கும் அந்த புதுசாக வந்திருக்கிற பையனுக்கு கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பாக்கியா சீரியல் பிடிக்குதோ அவங்களாம் வந்துட்டு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.